வணக்கம். என் பெயர் பி. ராமன். நான் பூங்குளம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறேன். பணி முடித்துவிட்டு மாலை 7:30 மணிக்கு வீடு திரும்பும்போது டூ வீலரில் வீடு திரும்பினேன். அப்போது 2-3 நாய்கள் குறுக்க வந்து கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டது. அதன் பின் என் உறவினர்கள் அருகில் உள்ள திருப்பத்தூர் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கு எனது இடது கையின் மணிக்கட்டில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. தலை வலது பக்கம் பலத்த காயம் ஏற்பட்டது. அவர்களால் இங்கு சிகிச்சை அளிக்க முடியாது என்று சொல்லி கூறிவிட்டார்கள். அதன் பின் என் உறவினர்கள் மூலம் இங்கு கிருஷ்ணகிரி உமாராணி மருத்துவமனையில் சிறந்த சிகிச்சை அளிப்பதாக தகவல் அளித்ததன் பெயர் நாங்கள் அன்று இரவே வந்து அட்மிட் ஆனோம். மருத்துவர் சிவகுமார் சார் வந்து நேரில் பார்த்தார். பார்த்து எக்ஸ்ரேல எடுத்த பின் இடது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது சொல்லிட்டு மறுநாள் காலையில் அறுவை சிகிச்சை நடைபெற்றது. அதன் பின் ஒரு 5 நாள்கள் ஓய்வு பெற்றேன். இப்பொழுது நல்லபடியாக இருக்குது. நான் அரசு துறையில் வேலை பார்ப்பதால் அரசு ஊழியர்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக ஆப்ரேஷன் செய்து அந்த மருத்துவ செலவை மருத்துவ காப்பீட்டை இங்கே வசதி செய்து கொடுத்தார்கள். அதனால் எனக்கு வந்து செலவும் மிச்சமானது. இங்குள்ள ஸ்டாஃப் நர்ஸும் நல்ல முறையில் பணியாற்றினார்கள். உமாராணி மருத்துவமனையின் சீஃப் dr sivakumar சார் அவர்கள் எங்களுடன் நல்ல முறையாக பேசி எங்களுடைய வலி எப்படி அடிபட்டதுன்னு சரியான முறையில் எடுத்து சொல்லி எப்படி ஆப்ரேஷன் செய்ய வேண்டும், எப்படி செய்தால் அது சரியாகும் என்று டிஸ்கஸ் செஞ்சு அதன் பின்னர் சரியான முறையில் ஆப்ரேஷன் செய்து எங்கள் மன திருப்தியோடு அவர் பணியாற்றினார். அவருக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மருத்துவமனையில் வேலை செய்த ஊழியர்களுக்கும் மற்ற ஸ்டாஃப்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.